War two படத்தோட டீசரும் ரிலீஸ் தேதியும் வந்திருக்கு. டீசரில் விஎஃப்எக்ஸ்லாம் ஆவரேஜாக தான் இருந்தது. ப்ளஸ் ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸை வச்சு ஒரு நிமிஷம் முப்பத்தி நாலு செகண்ட்ஸையும் முடிச்சிட்டாங்க. டீசர் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. பட் இது ஓப்பனிங் டே கலெக்ஷனையோ இல்லை ஓப்பனிங் வீக்கெண்ட் கலெக்ஷனையோ அஃபெக்ட் பண்ணாத காரணம் பல இருந்தாலும் மிக முக்கியமான காரணம் என்டிஆர் வில்லன வார் டூவில் ப்ளே பண்ணுறாருங்க. கண்டிப்பாக ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, நார்த் இந்தியாவில் கிராண்டான ஓப்பனிங் உறுதி. வர ஆகஸ்ட் பதினாலாம் தேதியில் War two Release ஆகுது. இதே டேல தான் Coolie படமும் ரிலீஸ் ஆக போகுது. War two டீசர் வரத்துக்கு முன்னாடி வர Coolie யை விட வார் டூக்கு தான் ஹைப் இந்தியன் சினிமா அளவுலேயே அதிகமாக இருந்தது. பட் டீசர் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் Coolie படத்துக்கான டே ஒன் அண்ட் ஓப்பனிங் வீக்கெண்டுக்கான கலெக்ஷன் கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. Coolie டீம் தமிழகத்துக்கு அடுத்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுற markets Andhra Pradesh, Telangana and north இந்தியாவில் தான். ஆனால் தமிழகத்தில் Coolie தான் டே ஒனில் டாப் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். Coolie படத்தில் அமீர்கான் நடிக்கிறாருன்னெலாம் நியூஸ் வந்தது. என்னோட கெஸ் War two போஸ்ட்போன் ஆகுமான்னு தெரியலை. மேபி டீசர் ரிலீஸ் ஆன பிறகு வரக்கூடிய நெகட்டிவ் ரெஸ்பான்ஸை சரி செய்யணும்னு நினச்சி அதை சரி பண்ண நாட்கள் இன்னும் தேவைப்பட்டால் போஸ்ட்போன் ஆகுமே தவிர மற்றபடி War two போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே கம்மி தான். ஸோ Coolie ஆகஸ்ட் பதினாலாம் தேதியே வரப்போதா, இல்லை சிங்கிள் டே கேப்பில் போஸ்ட்போன் ஆகி ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை லாங் டேக்கு போஸ்ட்போன் ஆக போதான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.